ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலம் கடந்தும் இன்றும் பேசப்படக்கூடிய ஒரு தலைவராக, அனைவரது மனதிலும் வாழக்கூடிய ஒரு தலைவராக இருக்காருன்னா அது நிச்சயமாக காரணம் இல்லாமல் இல்லைங்க. கரூர் சம்பவம் சமீபத்தில் நடந்தது. நாம் யாரை குறை சொல்வது அல்லது யாரை எப்படி தேற்றுவது தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். தொண்டர்களுக்கு தலைவர்கள் மீது மரியாதை இல்லையா, தலைவர்களுக்கு தொண்டர்கள் மீது அக்கறை இல்லையா, இப்படிலாம் இன்னைக்கு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் காலத்தில் ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திருநெல்வேலிக்கு வர்றாங்க நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக. அந்த நிகழ்ச்சியின் அன்றைய ஏற்பாட்டாளராக மிக பிரபலமான பேச்சாளராக இருந்த நெல்லை கண்ணன் உள்பட பலர் இருக்கிறார்கள். அப்போ ஐயா காமராஜர் அவர்கள் ஒரு கொடி ஏற்ற வேண்டும் என்பதற்காக அறுபத்தி ஏழு அடி உயர ஒரு கொடி கம்பத்தை தயார் செய்து அந்த கொடி கம்பத்தை விளக்குகளால் அலங்காரப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி முருகன் அப்படிங்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் தொண்டரிடம் அந்த விளக்கை, சீரியல் விளக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த சீரியல் லைட்ஸை கொடுத்து மேலே கெட்டுன்னு சொல்கிறாங்க. இதை கெட்டிடுறாங்க. மறுநாள் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றார்கள். முருகன் இப்படி கெட்டிவிட்டார் என்று பெருமையோடு ஐயா பெருந்தலைவரிடம் சொல்ல வேண்டும் என்று அனைவரும் அந்த முருகனை அழைத்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அருகிலே வர பெருந்தலைவரிடம் சொல்லப்படுகின்றது, இந்த முருகன் என்ற இந்த தொண்டர் அவ்வளோ உயரமான கொடிக்கம்பத்தில் ஏறி அந்த சீரியல் லைட்டை கெட்டினார்னு. ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சிறிதும் தாமதிக்காமல் அந்த முருகன் என்ற காங்கிரஸ் தொண்டரின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தார்களாம். அந்த அறையை பார்த்தவுடன் அனைவரும் அங்கே நின்ற அத்தனை பேரும் தலை தெறிக்க ஓடியிருக்கிறார்கள். காரணம், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த முருகன் என்ற காங்கிரஸ் தொண்டர்களிடம் கேட்டார்களாம், நீ மேலே ஏறி கீழே விழுந்து எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு யார் பதில் சொல்கிறது, உங்கள் வீட்டில் உன்னை நம்பி இருப்பாங்களே, இன்னொன்று நாளைக்கு காமராஜர் வந்தான் என் மகன் போனால் செத்தான்ற ஒரு பழிச்சொல் எனக்கு காலத்துக்கு இருக்குமே, உன்னை யார் யார் கெட்ட சொன்னது அப்படின்னு அடித்தார்களாம். தொண்டர்கள் மீது மிக அக்கறை கொண்ட ஒரு தலைவராக, தொண்டர்களை தன் வீட்டு பிள்ளையாக நினைத்த ஒரு தலைவராக, தொண்டர்களில் பாதுகாப்புக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமா அதெல்லாம் செய்த ஒரு தலைவராக தான் அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருந்தார்கள். அதனால் தான் இன்றும் பேசிக் கொண்டிருக்கின்றோம் ஐயாவின் புகழை பற்றி.